மீண்டும் ஒரு விளையாட்டு உங்கள் அனைவரையும் சந்திப்பதில் பெருமகிழ்ச்சி. 2024ஆம் ஆண்டுக்கான IPL மொத்தமாக 51 போட்டிகள் நிறைவடைந்த நிலையில் இப்பொழுது புள்ளிப்பட்டியல் மொத்தமாக ஒவ்வொரு அணிகளும் 10 போட்டிகளில் பங்கேற்றிருக்கிறார்கள் என்று குறிப்பிட்டுக் கொண்டு இந்த புள்ளி பட்டியலை உங்களுக்கு வழங்க இருக்கின்றோம். எந்தெந்த அணி எந்தெந்த இடங்களை பிடித்திருக்கிறார்கள் இந்த IPL என்று பார்ப்போமானால், ராஜஸ்தான் ராயலை பொறுத்தவரையில் மொத்தமாக 10 போட்டிகளில் பங்கேற்று 8 போட்டிகளில் வெற்றி பெற்று 2 போட்டிகள் தோல்வியடைந்து 16 புள்ளிகளோடு வலுவான நிலையில் இருக்கிறார்கள். இன்னும் 4 போட்டிகள் மீதம் இருக்கின்றன. ஓரிரு போட்டிகளில் வெற்றி பெற்றாலே அவர்களுக்கான வாய்ப்பு பிரகாசமாக இருக்கிறது. அடுத்ததாக கொல்கத்தா நைட் ரைடர்ஸ் அணியை பொறுத்த 10 போட்டிகள் பங்கேற்று மொத்தமாக 7 போட்டிகளில் வெற்றி, 3 போட்டிகளில் தோல்வி, 14 புள்ளிகளோடு அவர்களும் வலுவான நிலையில் இருக்கிறார்கள். அவர்களுக்கான பிளே ஆஃப் சுற்றுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்கிறது. மூன்றாம் இடத்தில் லக்னோ சூப்பர் ஜெயண்ட் இருக்கிறது. இந்த மூன்றாவது இடத்தில் இருக்கிற லக்னோ சூப்பர் ஜெயண்ட் பொறுத்தவரை 10 போட்டிகள் பங்கேற்று 6 போட்டிகளில் வெற்றி, 4 போட்டிகள் தோல்வி, 12 புள்ளிகளோடு இப்பொழுது மூன்றாம் இடத்தில் இருக்கிறது குறிப்பிடத்தக்கது. இன்னும் 4 போட்டிகள் மீதம் இருக்கின்றன. அந்த போட்டிகளில் வெற்றி பெறும் போது இலகுவாக பிளே ஆஃப் சுற்றுக்கு செல்லக்கூடிய வாய்ப்பு இருக்கிறது என்பது குறிப்பிடத்தக்கது. சன்ரைசர்ஸ் ஹைதராபாத்தை பொறுத்தவரை 10 போட்டிகளில் பங்கேற்று 6 போட்டிகளில் வெற்றி, 4 போட்டிகளில் தோல்வி, மொத்தமாக 12 புள்ளிகளோடு இப்பொழுது நான்காம் இடத்தில் இருக்கிறது. இந்த IPL பல சாதனைகளை பெற்ற ஒரு அணியாகவும் இருக்கின்ற வேளையில் இறுதியாக நடந்த போட்டிகளில் சில தோல்விகள் சந்தித்ததன் காரணமாக இப்பொழுது நான்காம் இடத்தில் இருக்கிறது. தசம அடிப்படையில் லக்னோ சூப்பர் ஜெயண்ட்ஸுக்கு அடுத்ததாக ஐந்தாம் இடத்தில் சென்னை சூப்பர் கிங் மிகவும் எதிர்பார்க்கப்பட்ட ஒரு அணி. இந்த 10 போட்டிகளில் பங்கேற்றிருக்கிறது. 5 போட்டிகளில் வெற்றி, 5 போட்டிகளில் தோல்வி என 10 புள்ளிகளோடு இப்பொழுது ஐந்தாம் இடத்தில் இருக்கின்றன. இன்னும் 4 போட்டிகள் சென்னை சூப்பர் கிங் பொறுத்தவரையில் மீதம் இருக்கின்றன. இந்த 4 போட்டிகள் வெற்றி பெறுவார்கள் ஆனால் பிளே ஆஃப் சுற்றுக்கு செல்லக்கூடிய வாய்ப்பு இருக்கிறது. டெல்லி கேபிட்டல்ஸ் பொறுத்தவரையில் 11 போட்டிகளில் பங்கேற்றிருக்கிறார்கள். 5 போட்டிகளில் வெற்றி, 6 போட்டிகள் தோல்வி அடங்கலாக 10 புள்ளிகளோடு ஆறாம் இடத்தில் இருக்கிறார்கள். ரிஷாட் பன் காயம் காரணமாக சென்ற வருடம் பங்கேற்காத நிலையில் இந்த முறை வந்து சிறப்பான ஒரு துடுப்பாட்டத்தினை சிறந்த முறையில் தலைமைத்துவத்தை நடத்தி வருகிறார். இனிவரும் போட்டிகளில் அவர்களுடைய பங்களிப்பு எவ்வாறு அமையப் போகிறதோ அதன்படிதான் அடுத்த பிளே ஆஃப் சுற்றுக்காக செல்லக்கூடிய வாய்ப்பு அமையப் போகிறது. அடுத்ததாக பஞ்சாப் கிங்கை பொறுத்தவரையில் 10 போட்டிகளில் மொத்தமாக பங்கேற்று 4 போட்டிகளில் வெற்றி, 6 போட்டிகளில் தோல்வி, 8 புள்ளிகளோடு ஏழாம் இடத்தில் இருக்கின்றன. இவர்களும் பல சாதனைகள் துடுப்பாட்டத்தில் இரண்டாவது துடுப்படுத்த ஆடி பெற்றுக் கொடுத்திருக்கிறார்கள் என்பதை குறிப்பிட்டுக் கொண்டு அவர்களுக்கும் 4 போட்டிகள் இருக்கின்றன. 4 போட்டிகள் வெற்றி பெறுகிறானால் 16 புள்ளிகளை பெற வேண்டும். ஆனால் அவர்கள் வெற்றி பெற்று இந்த தகுதி சுற்றுக்கு, அதாவது பிளே ஆஃப் சுற்றுக்கு தெரிவாக வேண்டுமென்றால் ஏனைய அணிகள் அனைத்தையும் வீழ்த்த வேண்டும் என்று கூறுவதோடு ஏனைய அணிகளோடு நடக்கும் ஒவ்வொரு போட்டிகளும் அதனை தீர்மானிக்க இருக்கிறது. 8ஆம் இடத்தில் குஜராத் டைட்டன்ஸ் மிகவும் சிறப்பான முறையில் ஆரம்பத்தில் விளையாடியிருந்தாலும் அடுத்தடுத்த போட்டிகளில் தோல்வியடைந்த காரணமாக 10 போட்டிகள் பங்கேற்று 4 போட்டிகள் வெற்றி, 6 போட்டிகள் தோல்வி என 8 புள்ளிகளோடு 8ஆம் இடத்தில் இருக்கின்றன. 9ஆம் இடத்தில் மும்பை இந்தியன்ஸ் பல சர்ச்சைகளுக்கு மத்தியிலே அணித்தலைவர் மற்றும் அணிகளுக்கு வீரர்களுக்கு இடையிலே பல சர்ச்சைகள் ஏற்பட்டிருந்தாலும் 11 போட்டிகளில் பங்கேற்று இப்பொழுது 3 போட்டிகள் மாத்திரம் வெற்றி பெற்றிருக்கிறது. 8 போட்டிகளில் தோல்வி, 6 போட்டிகளில் 6 புள்ளிகளோடு இப்பொழுது 9ஆம் இடத்தில் இருக்கிறது. மும்பை இந்தியன்ஸை பொறுத்தவரையில் மொத்தமாக IPL கிண்ணங்கள் 5 இதுவரை பெற்றிருக்கிறார்கள். ஹர்திக் பாண்டியாவுக்கு இந்த முறை தலைமைத்துவம் கொடுக்கப்பட்டு ரோஹித் சர்மாவுக்கு தலைமைத்துவம் பறிக்கப்பட்டிருந்ததும் இந்த தோல்விகளுக்கு முக்கியமான காரணம் என மும்பை இந்தியன்ஸ் ரசிகர்கள் கூறி வருகின்றன என்பது குறிப்பிடத்தக்கது. ஆகவே 10ஆம் இடத்தில் மிகவும் எதிர்பார்க்கப்பட்ட அணி, பல முன்னணி வீரர்கள், உலகின் முன்னணி வீரர்கள் பங்கு கொள்ளும் ஒரு அணியாக ராயல் சேலஞ்சர்ஸ் பெங்களூர் அணியை பொறுத்தவரையில் இந்த முறை களம் கொண்டிருந்தது. எப்படியாவது இந்த முறை இந்த IPL-ஐ கைப்பற்றி தமது ரசிகர்களுக்கு விருந்தளிக்க வேண்டும் என்ற வகையில் பங்கேற்று இப்பொழுது 10ஆம் இடத்தில் இருக்கிறது. 10 போட்டிகள் பங்கேற்று 3 போட்டிகளில் தோல்வி, 7 போட்டிகளில் வெற்றி. அணிக்கும் 10 போட்டிகளில் பங்கேற்று இதுவரை 3 போட்டிகளில் வெற்றி, 7 போட்டிகளில் தோல்வி அடங்கலாக 6 புள்ளிகளோடு இப்பொழுது 10ஆம் இடத்தில் இருக்கின்றன. இதுதான் இதுவரை நடந்த 51 போட்டிகளிலே பெறப்பட்ட புள்ளி விவரமாகும். ஆக மீண்டும் ஒரு விளையாட்டு உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் அன்பின் பதுளை தாஸ். வணக்கம் அன்பு சொந்தங்களே.